ஆதிகாலத்தில் மனிதன் பண்டமாற்று முறையில் வர்த்தகங்களை தொடங்கினான். அதற்கு அடுத்த பரிமாணமாக கணக்கீட்டு முறைக்கு எளிதாகவும் இயற்கை சீற்றத்தால் அழியக்கூடாத பொருளாகவும் இருக்க வேண்டும் என்ற காரணத்தினாலும் மனிதன் உலோகங்களை பயன்படுத்த ஆரம்பித்தான். அவ்வழியில் வந்ததுதான் நாம் எல்லோரும் இன்று பயன்படுத்தக்கூடிய தங்கம். அடுத்த பரிமாணமாக தங்கத்திலிருந்து சற்று விலகி காகித பண பரிவர்த்தனைக்கு மாறினார்கள். இதன் ஒரு வகைதான் இன்று டிஜிட்டல் முறையில் பண பரிவர்த்தனைக்கு பயன்படுத்தப்படும் பண அட்டைகள். அதற்கு ஒருபடி முன்னேறி இந்த நூற்றாண்டின் தொழில்நுட்பத்தின் உச்சம்தான் பிளாக் செயின் தொழில்நுட்பத்தால் இயங்கும் கிரிப்டோ கரன்சிகள். ஏன் இந்த பிளாக் செயின் முறை சிறப்பு என்றால், இதை தனி எந்த மனிதராலும் கட்டுப்படுத்த முடியாது, யாரும் எந்த தகவல்களையும் திருட முடியாது. இந்த தொழில்நுட்பம் பாதுகாப்பானது, எதிர்காலத்திற்கு தேவையானதும் கூட. எனவேதான் இந்த கிரிப்டோ கரன்சிகள் உலகை ஆளும் என்று பல வல்லுநர்கள் கூறுகின்றனர். இந்த வகையில் உலகில் புழக்கத்தில் வந்ததுதான் பிட்காயின், எத்தீரியம், லைட்காயின், மொனேரோ. இவை அனைத்தும் தொழில்நுட்ப முறையில் மாறுபட்டது, ஆனால் பிளாக் செயினை அடிப்படையாக கொண்டது. இந்த கிரிப்டோ கரன்சிகளின் வளர்ச்சி இந்த டிஜிட்டல் யுகத்தையே திரும்பி பார்க்க வைத்துள்ளது. இந்த கிரிப்டோ கரன்சிகளை வர்த்தக செயல்பாட்டிற்கு உலகின் முக்கிய பல நிறுவனங்கள் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதன் தொடர்ச்சியாக மேலும் சில கிரிப்டோ நிறுவனங்கள் தங்கள் சீரிய தொழில்நுட்பத்தாலும் மக்கள் செயல்பாட்டிலும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. உதாரணமாக சீனாவை தலைமையிடமாக கொண்ட த்ரான், ஹாங்காங்கை தலைமையிடமாக கொண்ட பெல்டெக்ஸ் மற்றும் விசெயின், இஓஎஸ், நியோ போன்ற நிறுவனங்கள் பல உலக நாடுகளை மையமாக கொண்டு தங்கள் தொழில்நுட்பத்தால் உலக மக்கள் பயனடையக்கூடிய வகையில் செயல்படக்கூடியதாக இருப்பதாக பல அறிக்கைகளில் தெரிவித்துள்ளனர். மேலும் மேலே குறிப்பிட்டுள்ள பெல்டெக்ஸ் மற்றும் ட்ரான் ஆகிய நிறுவனங்கள் டாப்ஸ் என்னும் டீசென்ட்ரலைஸ்ட் செயலிகளை பல்வேறு துறைகளில் செயல்படுத்த முயற்சி மேற்கொண்டிருக்கிறது. அது நடைமுறைக்கு வரும்போது சர்வதேச அளவில் மிகப்பெரிய டிஜிட்டல் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி. Yahoo Finance, Google News.